Hi hello, vlog with ரிஃபால today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம அரிசி மாவு வச்சு செய்கிற சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. எப்போவுமே கோதுமை மாவுலேயே செஞ்சிட்ருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரிசி மாவு யூஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம். இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு அந்த தண்ணியிலேயே கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு அது கூட சேர்த்து உப்பையும் போட்டு அந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். அந்த தண்ணி கொதித்த அப்புறம் ரொம்ப கொதிக்க வேணாம், அந்த சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அந்த டைமில் நம்ம அரிசி மாவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கிற இடியாப்ப மாவு தான் நம்ம இன்றைக்கி இதில் சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து இப்போ ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கோன்னா 1.25 கப் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணிக்கிட்டு அந்த தண்ணியும் அரிசி மாவையும் எடுத்து நம்ம இன்றைக்கி சப்பாத்தி செய்யலாம். ஃபஸ்ட்டு அந்த தண்ணியில் தண்ணி சூடான அப்புறம் அரிசி மாவை போட்டுட்டு நல்லா கிண்டணும். கிண்டிகிட்டு இருக்கும் போதே நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த தண்ணி எல்லாமே அந்த மாவு உரிய ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா உரிஞ்ச அப்புறம் நம்ம தொட்டு பார்க்குறப்ப நம்ம கையில் ஒட்டாமல் வரும். அந்த கன்சிஸ்டன்சி வந்த அப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணி.
சூடு ஆறின அப்புறம் அந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போயும் சூடாக தான் இருக்கும் மாவு. ஆனால் கையால் நம்ம எடுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு நம்ம நல்லா ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம நல்லா பெனஞ்சிக்கலாம். அப்பப்போ தண்ணி தொட்டு நம்ம பிணையிறப்போ நம்ம கையில் ஒட்டாது, நல்லாவே வரும். அந்த ஒரு சப்பாத்தி மாவு எப்படி பிணைவோமோ அந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா மாவையும் பிணைஞ்சி ரவுண்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ சப்பாத்தி மாதிரி செய்கிறதுக்கு நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயை தொட்டு தொட்டு தான் நம்ம அது செய்ய போகிறோம். அப்போ தான் அந்த சப்பாத்தி கட்டையிலையும் ஒட்டாமல் வரும், சாஃப்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் அது வரும் நல்லாவே. அதனால் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எப்போதுமே சப்பாத்தி வளர்த்துற மாதிரி வளர்த்திக்கிட்டு அந்த மாவுலேயும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வளர்த்தி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஷேப்பு வராது. அதனால் நம்ம ஒரு மூடியை வச்சு கட் பண்ணி அந்த ஷேப்புக்கு அழகாக ரவுண்டாக எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்தி மாதிரி
எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே தோசைக்கல்லில் வச்சு தோசைக்கல் சூடான அப்புறம் அதை போடலாம். தோசைக்கல்லில் ஒட்டாமல் வரும். ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. கல்லில் போட்ட உடனே கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா உப்பி வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அப்படியே 2-3 டைம் பெரட்டி பெரட்டி போட்டு தேவைன்னா அதில் நம்ம ஆயில் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எடுத்து.
நான் இன்றைக்கி ஆயில் எதுவுமே போடாமல் ஃபோல்கா டைப்பில் தான் நான் பண்ணுறேன். ஸோ நல்லாவே ஃப்ளஃபியாக சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஈஸியாக நல்லா சாஃப்டான அரிசி மாவு சப்பாத்தி ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.